ஏமாத்திட்டு இருக்காங்க. இத்தனை சீசனையும் கேப்டன்சி டாஸ்க்கு வந்து எல்லாரும் கும்பலாக சேர்ந்துட்டு வந்து யார் பெஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்கிறாங்களோ, வேலை செய்கிறவங்களையும் சொல்லுவாங்க, செய்யாதவங்களையும் சொல்லுவாங்க, பிடிச்சவங்களையும் சொல்லுவாங்க, பிடிக்காதவங்களையும் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க கேப்டன்சி டாஸ்கில் நிற்க வைக்கிறதுக்கான ஒரு விஷயம் நடக்கும். போன சீசனில் தீபக், ரஞ்சித் சார் எல்லாருக்கும் இதுதானே நடந்து. ஏன் விஷால் கூட ஒன்றுமே பண்ணாத விஷால் கூட கேப்டன் ஆனார், ஒரு வாரம் எப்படி ஆனார்? இந்த ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ் தான். இதுவே டோட்டலாக மாற்றணும். ஓகே, இதில் வந்து பாரு வந்து ஏன் சொன்னாங்க அப்படின்னும் போது, ஏங்க இப்போ ஊரில் எல்லாரும் ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணும்போது ஊர் கூட பாரு மட்டும் ஒத்து போகக்கூடாதா? பாரு மட்டும் வந்துட்டு உண்மையை பேசுகிறோம், ஓப்பனாக இருக்க, எனக்கு பிடிக்கலன்றதை ஓப்பனாக சொல்லி பகையை சம்பாரிச்சிக்கணும்னு அவங்க வாங்கின பகை பத்தாதா? அதுக்கப்புறம் திவாகர் சார் எனக்கு பிடிக்கலன்னா வந்துட்டு நான் முகத்தை திருப்பிக்குவேன், யார் கூடயும் பேச மாட்டேன்னு சொல்லி அவர் பகை சம்பாரிச்சது பத்தாதா? ஆனால் பிடிக்கலனாலுமே நாங்கள் நல்லவங்களாவே நடிப்போம், நியாயமாகவே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்லவங்க கேம் ஆடுறாங்களே, அவங்கெல்லாம் வந்துட்டு நல்லவங்க அப்படின்னா ஓப்பனாக பேசிட்டு பொல்லாதவங்க பொல்லாதவங்க பேர் வாங்கிட்டு அந்த ஒரு பொல்லாப்பு சம்பாதிச்சிட்டு இருக்கவங்க அப்படியே தான் சம்பாதிக்கணுமா என்ன? அந்த ஸ்ட்ராட்டஜியை கொஞ்சம் மாற்றி ப்ளே பண்ணி நாங்களும் ஊர் கூட ஒத்து வாழறோம், எங்களுக்கும் உள்ளுக்கு கோவம் இருக்குதான், ஆனால் அந்த கோவத்தை காட்டினா நாங்கள் இன்னும் தப்பாக தெரியும் அப்படின்னு சொன்னால் அதை வந்து எப்படி காட்டணுமோ அப்படி நாங்கள் காட்டிக்கிறோம். இல்லை எங்களுக்கான கேம் ஸ்ட்ராட்டஜி அது அப்படின்னு சொன்னால் அது அவ்வளோ பெரிய குத்தமா என்ன? ம் அப்புறம் கமருதீன் வெஸ் ரம்யா ஜோ அப்படின்னு ரம்யா ஜோ பற்றி நான் நிறைய வீடியோஸ் ஷார்ட்ஸ் சொல்லிக்கிட்டே வரேன். இப்போ தான் அந்த ஷார்ட்ஸோ வீடியோஸும் நேற்று தான் ட்ரெண்டிங்கில் போயிருக்கு. ரம்யா ஜோ சேஃப் கேமா, செல்ஃபிஷ் கேமா, டபுள் கேமா, அவங்க ஏன் வந்து பொட்டென்ஷியல் போடலை? நேற்று வந்து அந்த பொம்மை task, I mean the mask டாஸ்கில் ஏன் அவங்க பொட்டென்ஷியல் போடலை? அந்த ஒரு காலில் அடிபட்டுருச்சுன்றது இப்போ கூட லைவ்ல எனக்கு காலில் அடிபட்டுருச்சு, ஃப்ராக்சர் ஆயிடுச்சான்னு தெரில, கால் வீங்கி போயிடுச்சு அப்படின்னா எங்க எவ்வளோ பேருக்கு எல்லாருக்குமே தாங்க அடிபட்டது, எல்லாருமே தாங்க எஃபோர்ட் போட்டாங்க. அந்த துஷார் பையன் வந்து பாவம் டொங்குன்னு எப்படி அடிச்சுக்கிட்டான், அவெல்லாம் வந்து எவ்வளோ அவஸ்தைப்பட்டு இருப்பான், அவங்க வீட்டிலலாம் பார்த்தா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்போ வந்து அந்த எஃபோர்ட் அவன் அவ்வளோ போட்டிருக்கான். அப்புறம் வினோத் சார் அவரும் கீழே விழுந்து அது அப்படியே அது பெருசாக காட்டவே இல்லை. அவர் வந்து பண்ணிட்டு அவ்வளோ அவருக்குமே அடி இருந்தது. இந்த சுபிக்ஷா பொண்ணு அந்த பொண்ணுக்குமே நகம் பாதி வந்துட்டு அந்த பொண்ணுமே கஷ்டப்பட்டது. வியானா வியானா வந்து மேலே கெமி, அவங்களோட பொட்டன்ஷியல் எவ்வளோ இருக்கும் கெமி தான் அவங்க பண்ணோன்னே அந்த பாடி பவர் வந்து ஃபுல்லாகவே அவங்களுக்கு வந்து அது கிராப் பண்ண முடியாமல் அவங்க அழவே செஞ்சுட்டாங்க. ஸோ எல்லாருமே எஃபோர்ட் போட்டிருக்காங்க. நீங்கள் என்ன மூணு ரவுண்டில் உங்களது எடுத்து போய் அழகாக எடுத்துகிட்டு போய் வச்சுட்டீங்க. லாஸ்ட் ரெண்டு ரவுண்ட் ரெண்டு ரவுண்ட் கூட இல்லை, ஒரு ரவுண்ட் தான் நினைக்கிறேன். ஆ ரம்யா ஜோ எடுத்துகிட்டு போய் வைக்கக்கூடாதுன்ற மாதிரி அதுவுமே அவங்க அடிக்கிற மாதிரி அடித்தாங்க. பிக் பாஸ் டீமு கனியோ கிமியோ எஃப்ஜேஓ நீங்கள் விழற மாதிரி விழுந்தீங்க, அவங்க அடிக்கிற மாதிரி அடித்தாங்க, நீங்கள் அழற மாதிரி அழுதிங்க. இதுதானே நடந்தது. இதுக்கே இவ்வளோ சீனுனா கனியக்கா சொன்ன மாதிரி நீங்கள் கனியக்காவை அம்மான்னு கூப்பிடுறீங்களோ அக்கான்னு கூப்பிடுறீங்களோ, கனியக்கா சொல்கிற மாதிரி டாஸ்கில் இதெல்லாம் சகஜம், இதை விட இன்னும் நிறைய இருக்கும், ஹெவி டாஸ்க்லாம் வரும்னா அப்போ எப்படி ரம்யா ஜோ ஆடுவீங்க? வெறும் வாயிலே வடை சுட்டுட்டு இருப்பீங்களா? டாஸ்க்குன்னு வந்துட்டா கால் வலிக்குதுன்னு சொல்லிடுவீங்க. உடம்பு சரியில்லாதது அவங்க சொல்கிறாங்களே, வியனா கிட்ட அப்பட்டமாக சொல்கிறாங்களே, நான் உடம்பு சரியில்லைன்னு சொன்னோன்னே விட்டுருவாங்கன்னு நினச்சேன், ஆனால் வச்சு செஞ்சு வச்சு செஞ்சாங்க, நல்லா தான் டாஸ்கில் வந்து அப்படியே மிதிச்சிட்டாங்க செஞ்சுட்டாங்க அப்படின்னும் போது அப்போ உடம்பு